Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பதிவில் ராகுவோட சேர்ந்த கிரகங்கள், அதாவது ராகுவும் மற்ற கிரகங்களும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். இது ராகுவோட ஒரே ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்யும், அது ராகு என்ன செய்யும், இணைந்த கிரகம் வந்து என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் பதிவாக வந்து பார்த்திங்கன்னா இது மொத்தம் வந்து உங்களுக்கு ஒன்பது பதிவுகளாக வர இருக்கிறது. ஒன்பது பதிவு இல்லை, மொத்தமே ஒன்பது கிரகம் இல்லைங்களா? ராகுவோட ஒன்பது கிரகம் வந்து சேர முடியாது. ராகு ஒரு கிரகம், எட்டு பதிவுகளாக நம்ம பார்க்கலாம். ராகு தவிர எட்டு கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? முதல்ல வந்து இன்னைக்கு பதிவில் ராகுவோட சந்திரன் நிறைஞ்சா என்ன ஆகுன்றதை பார்க்கலாம். இது வரைக்கும் பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலோட நோக்கம் உங்களுக்கே தெரியும். வீட்டுக்கு ஒரு மலம் வரப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். இந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டும் இல்லாமல் உங்கள் பலன் எடுக்கும் அளவிற்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து உங்களுடைய சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் கைடன்ஸாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இதை தவிர பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஜோதிடம்னு வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கேள்வியை யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா யூடியூப்பில் உங்களுக்கான பதில் வந்து பதிவு மூலமாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராகுவோட சந்திரன் சேர்ந்தா, சந்திரன்றது மனக்காரகன் உங்களுக்கு தெரியும். ராகுன்றது வந்து ரிவர்ஸில் போகிற பிளானட்டு இயற்கையாகவே அப்படி தான் இருக்கும். அவர் வந்து மனசோட சேர்ந்தால் மனசு பைத்தியம் பிடிச்சி அடையும், சட்டை கிழிச்சிப்பாங்க. இல்லை வந்து ராகு வந்து ஒரு பெருசாக்கி காட்டுவார், அதனால் மனசை பெருசாக்கி குழப்பி பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்றது பொதுவான கருத்து. நிறையா ஜோதிட புக்கில் போட்டிருக்கு. நிறையா ஜோதிட புக்கில் போட்டிருக்கிறதோட்டு ஜோதிடர்களும் அதை பார்த்துட்டு ஜோதிட அறிவுக்காக அந்த மாதிரி வீடியோக்களை பதிவிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஜோதிடம்ன்றது பார்த்தீங்கன்னா ஜோதிட அறிவு மட்டும் இல்லை, ஜோதிட அறிவை வந்து நம்ம எப்படி அப்ளை அப்ளை பண்ணுறோம் அந்த ஜாதகத்தில் அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஜாதகமும் வந்து அவங்களோட செல்ஃபி, அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட். ஏன் செல்ஃபி ஸ்க்ரீன்ஷாட்லாம் சொல்கிறேன்னா, செல்ஃபின்றது அவங்க ஃபேஸ் எடுத்துக்கிறது, ஸ்க்ரீன்ஷாட்ன்றது அந்த டைமில் அந்த இடத்துல நீங்கள் இந்த டேட்டில் இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் பிறக்கும்பொழுது எந்தெந்த பிளானட் எங்கெங்கே இருக்குன்றதை டி ஒன் சார்ட்டில், அதாவது ராசி சார்ட்டில் வந்து அப்படியே ஒரு கிளிக் பண்ணி பதிவு பண்ணுறது தான் உங்களோட விதி. உங்களோட விதின்னு எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதுதான் உங்களோட வந்து டிஸ்கிரிப்ஷன். இந்த சார்ட் மூலமாக தான் உங்களோட என்னென்ன நடக்குது அப்படின்றது வரும். இந்த சார்ட்லேயே என்னென்ன கனெக்ஷன் எப்படி எப்படி இருக்குன்றது உங்களுக்குன்னு தனிப்பட்ட பலன்களாக வரும். ஒரே பலன் வந்து இன்னொரு ஜாதகருக்கு வருமா அப்படின்னு கேட்டால் ninety nine point nine percent வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து பொதுவாகவே கருத்தையே போட்டு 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 உங்களை மாதிரி மக்களை வந்து குழப்புறது, அது எதுக்குன்னு தெரியல, அது அவங்களோட பிரச்சனை, அது பிரச்சனை நமக்கு வேணாம். சரிங்களா? இப்போ வந்து ராகுவோட சந்திரன் சேர்ந்தா பொதுவான வீடியோவாக இருந்தாலும் இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் அதற்குரிய பலன்கள் வரும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது வந்து உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி எப்படி இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமையும். சரிங்களா? ராகு சந்திரன் சேர்ந்தா பைத்தியம் பிடிச்சி அலைவாங்க அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அப்படிலாம் வராது. அதற்கு வந்து உங்களோட லக்னாதிபதி நல்லா இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதை தவிர உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? இப்போ பார்க்கலாம். ராகுவோட சந்திரன் சேருது. ஒரு மேச லக்னக்காரங்கன்னு வச்சுக்கலாம். மேச லக்னத்துக்கு ஐந்தாவது வீடு சிம்மம். சிம்மத்தில் ராகுவும் சந்திரனும் இருக்குது. மேசத்தில் வந்து லக்னமாக வச்சு அஞ்சாவது வீட்டில் சந்திரன் இருக்கும்போது சந்திரனுக்கும் வந்து சிம்ம வீடு எனிமி சைன்னு வச்சுக்கோங்க, எனிமி சைன் தான். அதை தவிர ராகுவும் வந்து சூரியனோட வீட்டில் எனிமி சைன் தான். இப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து மனசு சம்பந்தமான பிரச்சனை இருக்குமா, அவங்க வந்து தூங்க மாட்டாங்களா, பிரச்சனை இருக்குமா, சட்டை கழிச்சுட்டு அலைவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துக்கு மேச லக்னத்துக்கு சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து மேசத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது சந்திரனுக்கு வந்து ராகுக்கு வந்து வீடு கொடுத்தவங்க உச்சமாக இருக்கிற தொட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்காது. எப்படி சொல்கிறேன்னா, மேசத்தில் சூரியனும் சிம்மத்தில் சந்திரனும் ராகுவும் இருக்கும் பொழுது இந்த எந்த தசை நடந்தாலும் வீடு கொடுத்தவன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற தொட்டு பிரச்சனை வராது. ரெண்டாவது வந்து மேச லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் அதிபதி இல்லைங்களா, செவ்வாய் வந்து பத்தில் வந்து உச்சமாக இருந்து எட்டாவது பறவையாக சிம்மத்தை பார்த்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஏன்னா சிம்மத்தை வந்து உச்சமான லக்னாதிபதி பார்க்கும்போது இந்த பிரச்சனையை குறையும். இதை தவிர வீடு கொடுத்தவன் உச்சமாக, அதாவது சூரியன் உச்சமாக மேசத்தில் இருக்கும்போதும் பிரச்சனை வராது. இது ஒரு அமைப்பு. இது தவிர இதே லக்னக்காரங்களுக்கு சிம்மத்தில் ராகுவும் சந்திரனும் இருக்குது. இது ராகு தசையோ சந்திர தசையோ வரும்போது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை சூரியன் வந்து கும்பத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கும்பத்துலேருந்து நேரடியாக சந்திரனை பார்ப்பார். அன்றைக்கி பௌர்ணமியாக இருக்கும். பௌர்ணமியோட பலனால் பலம்னால சந்திரன் வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரென்த்தை போட்டு ராகுவும் பாசிட்டிவ் ஸ்ட்ரென்த்தை போட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சரிங்களா? மனக்குழப்பம் அதெல்லாம் வந்து அவங்களோட டெசிஷன் கிளியராக இருக்கும், அவங்களோட லைஃப் பீஸ்ஃபுல்லாக போகும், அவங்களோட ஹெரிடேட்ரி நல்லாயிருக்கும். ஏன்னா அஞ்சாவது வீடு இல்லைங்களா. இதே ஆளுங்களுக்கு வந்து மேச லக்னத்திற்கு அஞ்சில் சிம்மத்தில் சந்திரனும் ராகுவும் இருக்குது. குரு வந்து ஒன்பதுலேருந்து, அதாவது தனுசுலேருந்து ஒன்பதாவது பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு. தனுசுல குரு இருக்கும்போது ஒன்பதாவது பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் கவர்மெண்ட்னால சப்போர்ட்டு சந்திர தசையிலேயோ இல்லை ராகு தசையிலேயோ கிடைக்கும். இதை தவிர தந்தையின் மூலமாக சப்போர்ட்டு கிடைக்கும். இதை தவிர வேறு என்னென்ன கிடைக்கும்னா பூர்வீக சொத்துனால லாபம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திரனோட ராகு சேர்ந்தால் பைத்தியம் பிடிச்சிரும், அது வந்து நல்ல இணைவு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க மூணு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிச்சின்னா ரொம்ப பிரச்சனை, எட்டு டிகிரிக்கு மேலே இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் கிடையாது. எந்த டிகிரியில் இணைஞ்சாலும் எப்படி இருந்தாலும் அது சந்திர கிரகணமாக ஆனாலும் ஒரு குரு வந்து சந்திரனையும் ராகுவையும் பார்த்துட்டாலும், இல்லை அதுக்கு ஆப்போசிட்டில் சந்திரனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பௌர்ணமியாக இருந்து சூரியன் பார்த்தாலும், இல்லை வீடு கொடுத்த சூரியன் வந்து மேசத்திலே உச்சமானாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இது ஒரு உதாரணம். இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வந்து எப்படி அமைப்பு இருக்குன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதற்குரிய பதிலில் உங்களுக்கு கேள்வியாக சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதில் அளிக்கப்படும். உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எதெல்லாம் பாசிட்டிவ் எதெல்லாம் நெகட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரு கீழே இருக்குது, அதற்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. கட்டணத்திற்கு பிறகு உங்களுடைய ஸ்லாட்டில் உங்களுக்கான ஜோதிடம் வழங்கப்படும். அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவை நம்ம நிறைவு செஞ்சுக்கிறோம். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா சூரியனோட ராகு இருந்தால் எப்படி இருக்கும்னு வேற ஒரு உதாரணம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.